வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமராட்சி வலயக்கல்வி அலுவலகத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் மூன்றாவது வினாவாக வந்த இருபடிச் சமன்பாடுகளை உருவாக்குதல் மற்றும் தீர்த்தல், அதனை பயன்படுத்தியான ஒரு வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் குறித்த இந்த வினாவை செய்து பார்க்கலைன்னா கீழ் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளை லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். கட்டாயம் புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்கு இருக்கும். கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோவை பார்க்குறதுல ஒரு பயன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். வீடியோ தொடர்பான கருத்துக்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது நீங்கள் உங்களோட பெயர், நீங்கள் எந்த இடத்துலேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் சேர்த்து பதிவிடுங்க. இந்த வீடியோ எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ zoom மூலமான கணித வகுப்புகளுக்கும் இணைந்து கொள்கிறா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கொண்டு போகப்படும். அது கலந்துரையாடல் முறையில் கற்பிக்கிறதால நீங்கள் கலந்து கொள்றதால நீங்களே அந்த வகுப்பில் உங்களுக்கு ஒரு புரிதலோடு போவீங்க. புரிதலோடு போகாட்டி நீங்கள் என்னை கேட்டு கூட அந்த விளக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வகுப்புகளில் இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்னோட கேட்டு கூட பெற்றுக்கொள்ளலாம். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
போவோம். மூன்றாவது கேள்வி, உருவில் காட்டப்பட்டுள்ள செவ்வக தகட்டின் நீளம் எக்ஸ் சக ஆறு சென்டிமீட்டர் ஆகும். நீளம் எக்ஸ் சக ஆறு சென்டிமீட்டர் ஆகும். இதிலிருந்து நாலு சென்டிமீட்டர் பக்க நீளம் கொண்ட சதுர வடிவ பகுதி உருவில் காட்டியவாறு வெட்டி அகற்றப்படுகின்றது. எஞ்சிய தகட்டின் பரப்பளவு இருபத்தொரு சென்டிமீட்டர் வர்க்கமாகும். நமக்கு சமன்பாடு வரப்போகிறது வந்து இந்த மீதி இருக்கிற தகட்டுந்த பரப்பளவு இருபத்தொரு சென்டிமீட்டர் வர்க்கமாகும் என்ற இடத்திலிருந்து தான். எனின் எக்ஸில் ஒரு இருபடி சமன்பாடு அதனை அமைத்து அது இந்த சமன்பாடு அந்த ஒரு கோவை என்ன எக்ஸ் வர்க்கம் சக எட்டு எக்ஸ் சக இருபத்தஞ்சு சமன் பூஜ்ஜியம் எனும் சமன்பாட்டை திருப்தியாகும். நாங்கள் அந்த எக்ஸுக்கான பெருமானம் இந்த சமன்பாடை திருப்தியாகும், அதாவது இந்த சமன்பாட்டை உருவாக்கி காட்டணும். திருப்தியாக்கும் என காட்டி வர்க்கமூலம் நாற்பத்தொன்று இந்த பெருமானம் ஆறு தசம் நாலு என கொண்டு நிறைவர்க்க மாக்கல் முறை மூலம் அல்லது வேறு முறை மூலம், அதாவது வர்க்கபூர்த்தி முறைன்னு சொல்கிறோம். வர்க்கமூர்த்தி முறையில் என்றால் நாங்கள் வந்து நிறைவர்க்க கோவையாக்கி இங்கால வர்க்கத்தை கொண்டு வந்து செய்யலாம். இல்லைன்னா வேறு முறை என்றால் என்ன வேறு முறையில் செய்யலாம்? வேறு முறையில் நாங்கள் ஒரு இருபடி சமன்பாடை தீர்க்கக்கூடிய வேறு முறை என்றது வர்க்கபூர்த்தியாக்கல் இந்த சூத்திரம். வர்க்கபூர்த்தியாக்கல்ல தான் அந்த சூத்திரம் எக்ஸ் சமன் Minus B plus or minus வர்க்க மூலத்துக்குள்ள பி வர்க்கம் மைனஸ் ஃபோர் ஏசியின் கீழ் டூ ஏ என்ற அந்த சூத்திரம். இல்லையண்டா ஒரு இருபடி சமன்பாடை தீர்க்கிறதுக்கு இன்னும் ஒரு வழி இருக்குது. எங்களுக்கு அந்த வழியை பற்றி இங்கே அந்த வழி பயன்படுத்துறையில் வரைவு வரைஞ்சும் இந்த இருபடி சமன்பாடை நாங்கள் தீர்க்கலாம். அதுக்கு வர்க்க மூலத்தின் பெருமானமும் தேவையில்லை. நாங்கள் வரைவுல வரைவின் மூலமே அண்ணளவு பெருமானத்தை கண்டுபிடிக்கலாம். எங்களுக்கு அது இங்கே கேள்வி இல்லை. சமன்பாடு என்ன நிறைவர்க்கம் அல்லது வேறு முறையை பயன்படுத்தி சமன்பாட்டை தீர்த்து செவ்வகத்தின் நீளத்தை காண்க. அவசரப்படக்கூடாது, எக்ஸை காணுங்கன்னு மட்டும் முடியலை. பொதுவாக இந்த கேள்விகள் இப்போ இப்படித்தான் வருது, எக்ஸோட நிற்கிறது இல்லை. செவ்வகத்தின் நீளத்தை காண்க. இது ஒரு உயர்மட்ட வினா, அதாவது ஒரு முழு கேள்வி. நாங்களே தான் இதை பிரித்து செய்ய வேண்டியிருக்கு. ஸோ இந்த எங்களுக்கு தரவை வச்சு எப்படியாவது ஒரு சமன்பாடை உருவாக்கிடணும். இந்த கேள்வி இந்த நுட்பம், இந்த கேள்வி அணுகிறதுக்கான நுட்பமே என்ன மாதிரி சமன்பாடு. உங்களுக்கு எது தரவு? பரப்பளவு, அதாவது எஞ்சிய பகுதி இந்த பரப்பளவு சேர்ந்தது. எஞ்சிய பகுதி இந்த பரப்பளவு நாங்கள் எப்படி காணலாம்? பெரிய செவ்வகத்தின் பரப்பளவுலேருந்து சதுரத்தின் பரப்பளவு, அதாவது வெட்டி அகற்றப்பட்ட சதுரத்தின் பரப்பளவை கழிச்சா எஞ்சிய சதுரத்து எஞ்சிய தகட்டின் பரப்பளவு வரணும். ஸோ வினா இலக்கம் மூன்று. சமன்பாடு எப்படி உருவாக்க போகிறோம்? செவ்வகத்தின் பரப்பளவுல இருந்து சதுரத்தின் பரப்பளவை கழிக்க இருபத்தொரு சென்டிமீட்டர் வர்க்கம் அப்படின்னு வரணும். இங்கே அலகை நான் கொண்டு வரையில, எல்லாரும் சென்டிமீட்டரில் போட போகிறோம்னா இருபத்தொன்னு விட வரணும். செவ்வகத்தின் பரப்பளவுக்கு சூத்திரம் நீளந்தர அகலம், சதுரத்துக்கு நீளந்தர அகலத்தை தான் பயன்படுத்த போகிறோம். இல்லை நீளத்தின் வர்க்கமும் பயன்படுத்தலாம். எனக்கு இருபத்தொன்னு வரணும். செவ்வகத்தின் நீளம் கோவையாக இருக்கு, எக்ஸ் ஆக ஆறு சென்டிமீட்டர். அந்த அலகை நான் கொண்டு வரையில, சென்டிமீட்டரில் இருக்கோ அப்படின்றதான் என் கண்ணுக்கு இருக்கக்கூடிய அலகை நாங்கள் கொண்டு வரக்கூடாது. ஆனால் எல்லாரும் ஒரே அலகில் இருக்கணும், அதை கொஞ்சம் கவனம் எடுக்கணும். சென்டிமீட்டர். அதே மாதிரி அகலம் எக்ஸ் ஆக ரெண்டு சென்டிமீட்டர். சதுரத்தின் நீளமும் சரி அகலமும் சரி சமன் நாலு சென்டிமீட்டர். நாலு தர நாலு. எனக்கு இருபத்தொன்னு விடைய தரணும். இங்கே இந்த பெருக்களை தனியாக பெருக்கிறேன், இந்த பெருக்களை தனியாக பெருக்கிறேன். இந்த பெருக்களை தனியாக பெருக்கினா அது ஈருறுப்பு கோவை, இன்னும் ஒரு ஈருறுப்பு கோவையை பெருக்குது. கொஞ்சம் பொறுமையாகவும் பெருக்கலாம், கொஞ்சம் வேகமாகவும் பெருக்கலாம். நான் கொஞ்சம் வேகமாகவே பெருக்கிறேன், பிராக்கெட்டுக்குள்ளே வச்சிருந்தபடியே பெருக்கிறேன். இல்லைன்னா இங்கால கொண்டு வந்து பெருக்கி போட்டு கொண்டு போய் சேருங்க. எக்ஸை எக்ஸ் பெருக்கும், எக்ஸை எக்ஸ் பெருக்கினா எக்ஸ் வர்க்கம். எக்ஸை சக ரெண்டு பெருக்கும், சக ரெண்டு எக்ஸ். சக ஆறு எக்ஸ் பெருக்கும், சக ஆறு எக்ஸ். சக ஆறு சக ரெண்டு பெருக்கும், சகதர சக சக ஈர் ஆறு பன்னிரெண்டு. இந்த ரெண்டு பேரும் பெருக்கினா நன்னாங்கு பதினாறு, சய பதினாறு சமன் இருபத்தி ஒன்று. இதை நாங்கள் சுருக்கக்கூடியதை சுருக்கினோம்னா எங்களுக்கு தெரியும் இது இருபடி சமன்பாடு வந்துருச்சு. இருபடி சமன்பாட்டு இந்த பொது வடிவம்ண்டா, அதாவது தரம் பத்தில் நாங்கள் இருபடி சமன்பாடை தீர்க்கக்கூடிய வடிவமான இந்த இந்த பக்கம் பூஜ்ஜியம் எடுத்து காட்டுறது தான் அந்த பொதுவாக நாங்கள் இருபடி சமன்பாட்டு இந்த பொது வடிவம் என்று சொல்லுவோம். ஸோ அந்த அடிப்படையில் எக்ஸ் வர்க்கத்துக்கு ஒரே ஒரு ஆள் தான். இங்கே நாங்கள் பார்த்தோம்னா எக்ஸில் ரெண்டு உறுப்பு இருக்கு, ரெண்டு பேரும் ஒரே குறி சேர்க்கும் போது கூட்டுப்படும். இதில் வந்து கூட்டல் என்ற குறம் கூட்டணும் இல்லை, ரெண்டு பேர்ட்ட குறியையும் கருத்தில் கொள்ளணும். இது சக ரெண்டு எக்ஸ், இது சக ஆறு எக்ஸ், ரெண்டு பேரும் ஒரே குறி சேர்க்கும் போது கூட்டுப்படும் சக எட்டு எக்ஸ், அதே குறி விடைக்கு வரும். இவர் ரெண்டு பேரையும் சேர்த்தால் ரெண்டு பேரும் வேற வேற குறி சேர்க்கும் போது கழிபடும் நாலு வரும், பெரியவற்ற குறி விடைக்கு வரும் சய நாலு சமன் இருபத்தொன்று. இந்த இருபத்தொன்றையும் சமன்பாட்டு இந்த இந்த பக்கம் கொண்டு வரும். சக இருபத்தொன்று சமன்பாட்டு இந்த இந்த பக்கம் வந்தா சய இருபத்தி ஒன்று. எல்லா உறுப்புகளும் ஒன்றில் சேர்வற்றிருக்கு, இல்லைன்னா இடம் மாறி இருக்கு. சமன் பூஜ்ஜியம், இங்கால ஒன்றும் இல்லை. இன்னும் இவர் ரெண்டு பேரையும் உண்டாக்க வேண்டியிருக்கு. இவர் ரெண்டு பேரையும் உண்டாக்கும் போது கழித்த ரெண்டு யோசிக்கிறது இல்லை, சேர்த்தல். ஏன் ரெண்டு பேரும் ஒரே இனம் பட் ஒரே குறி, வேற வேற குறியும் இல்லை. சேர்க்கும் போது கூட்டுப்படும், கூட்டுப்பட்டா இருபத்தஞ்சு, அதே குறி விடைக்கு வரும் சய இருபத்தஞ்சு சமன் பூஜ்ஜியம். ஸோ இந்த எக்ஸ் அந்த குறித்த அந்த எக்ஸ் எங்களுக்கு இந்த இப்படி ஒரு சமன்பாடை கொண்டு வந்து தரும். அதை காட்ட சொன்னது நாங்களும் சரியாக கொண்டு வந்து காட்டிட்டோம். இனி இதை தீர்க்கணும், இந்த இருபடி சமன்பாடை தீர்க்கணும். இருபடி சமன்பாடை தீர்க்கிறதுக்கு நமக்கு என்ன பிரச்சனை என்றால் இதை காரணிப்படுத்த முடியாது. தரம் பத்தில் நாங்கள் படித்த மாதிரி இதை ரெண்டு காரணிகளின் பெருக்கமாக எழுத முடியாது. ஸோ நமக்கு இருக்கிற ஒரே வழி வர்க்க பூர்த்தியாக்கல், அதாவது நிறைவர்க்க கோவை ஆக்குறது. இல்லைன்னா அந்த நிறைவர்க்க கோவை ஆக்குறதுல அந்த சூத்திரம் எக்ஸ் சமன் minus B plus or minus வர்க்க மூலத்துக்குள்ள பி வர்க்கம் மைனஸ் ஃபோர் ஏ சியின் கீழ் டூ ஏ என்ற சூத்திரத்தை பயன்படுத்துறது. இன்னும் இந்த சூத்திரத்தை பாடமாக்குறதும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எனக்கு இந்த அளவு தூரத்துக்கு போக வேண்டாம்ன்றது என்னுடைய கருத்து. நான் என்ன சொல்லுவேன்டா, இதெல்லாம் தேவையே இல்லை, உன்னால் செய்ய இயலும். இதில் என்ன சார் யார் ஏ யார் பி என்றா, ஏ என்றது எக்ஸ் இந்த குணகம், இதுக்கு எக்ஸ் இந்த குணகம் இல்லை, ஸோ ஏ ஒன்று. பி என்றது சாரி ஏ என்றது எக்ஸ் வர்க்கத்து இந்த குணகம், பி என்றது எக்ஸ் இந்த குணகம், பி என்றது எக்ஸ் வர்க்க எக்ஸ் இந்த எக்ஸ் இந்த குணகம் சக எட்டு, சி என்றது ஒருமை, ஒருமை சய இருபத்தஞ்சு குறியோட போடணும். இதை நீங்கள் இதில் பிரதியிட்டீங்களா, பிரதியிட்டு சுருக்கி கொண்டு வர உங்களுக்கு அந்த தீர்வு வரும். இதை விட ஈஸியாக வர்க்க பூர்த்தியாக்கல்ல செஞ்சிடலாம். வர்க்க பூர்த்தியாக்கல்ண்டா என்னென்னா ஒரு நிறைவர்க்க கோவையாக ஆக்குறது. நமக்கு இதுக்கு ஒரு நிறைவர்க்க கோவை இந்த விரிவு தெரிஞ்சால் போதும். இதை அடிக்கடி சொல்கிறது சின்ன விஷயம் பிள்ளைகள், நீங்கள் தேவையில்லாமல் பயன்படுத்த தேவையில்லை. எக்ஸ் சக ஏ முழுவதின் வர்க்கத்தின் இந்த விரிவு தெரிஞ்சால் நான் இதை நிறைவர்க்க கோவை ஆக்குறதை பற்றி யோசிக்கலாம். எக்ஸ் சக ஏ முழுவதின் வர்க்கம். சில பிள்ளைகள் நினைக்கிறது எக்ஸ் சக ஏ முழுவதின் வர்க்கம் எக்ஸ் வர்க்கம் சக ஏ வர்க்கம் முடிஞ்சுதானே சார், இது என்ன இல்லை. ஒரு ஈருறுப்பு கோவை இந்த வர்க்கம் ஒரு மூன்றுறுப்பை கொண்டிருக்கும். நீங்கள் சொல்ற மாதிரி எக்ஸ் வர்க்கமும் இருக்கும், ஏ வர்க்கமும் இருக்கும்.
ஆனால் அதை விட மேலதிகமாக ஒரு உறுப்பு இருக்கும். எக்ஸ் ஒருக்கா ஏ பெருக்கும், ஏ ஒருக்கா எக்ஸை பெருக்கும், ரெண்டும் பெருக்கப்பட்டு கூட்டப்படும் ரெண்டு ஏஎக்ஸ் சக ஏ வர்க்கம். ஸோ இப்போ மூறுப்பு கோவை ஒன்று நான் நிறைவர்க்க கோவையாக்க போகிறேன். அப்படி மாத்திரையில் எனக்கு இருக்கிற நன்மை என்னென்றா, ரெண்டு இடத்துல இருக்கிற எக்ஸ் எனக்கு ஒரு இடத்துக்கு கொண்டு வர முடியும். அதுதான் இருந்த விளக்கம். ஸோ நம்ம இந்த இருபத்தஞ்சை இங்கே வச்சு கொண்டு யோசிக்கிறது கஷ்டம். ஸோ முதல்ல எக்ஸ் இருக்கிற உறுப்பு மட்டும் இங்கே இருக்கட்டும், எக்ஸ் இல்லாத உறுப்பை அங்கே அனுப்புவோம். சரி, இது அங்கேயே இருந்திருக்கலாம் தானே அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அந்த கேள்வியில இந்த வடிவத்தை திருப்தியாக்கும் என காட்டுகன்னு சொல்லியிருக்கு. ஸோ கட்டாயம் நாங்கள் இங்கே கொண்டு வந்து காட்டி போட்டு தான் திரும்ப கொண்டு போகணும். ரைட். சக இருபத் சக இருபத்தஞ்சு சமன்பாட்டு அங்கே அனுப்பினா சக இருபத்தஞ்சு. சரி, சொல்லணும் நீங்கள் இப்போ எனக்கு இதில் சேர்க்க வேண்டிய உறுப்பை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம்டா இதை நிறைவேற்க கோவையெல்லாம் எல்லா மூறுப்பு இருபடி கோவையும் நிறைவேற்க கோவை ஆயிடணுமெண்டு இல்லை. அந்த நிறைவேற்க கோவை ஆகணுமெண்டா அதுக்கேற்றா போல இருக்கணும். ஸோ ஒரு உறுப்பை நாங்கள் சேர்க்கணும். அதுக்கு நான் வெறும் டேஷ் மட்டும் போடுறேன். சில பிள்ளைகளுக்கு அது தெரியும், எக்ஸ் இந்த குணகத்தை இந்த பாதி இந்த வர்க்கம் அப்படியும் சொல்லலாம். நாங்கள் டேஷை மட்டும் போடுறேன். இந்த பக்கம் அந்த உறுப்பை நான் சேர்த்தனண்டா சமன்பாட்டு அந்த பக்கமும் அதே உறுப்பை சேர்க்கணும், இல்லையண்டா சமன்பாடு பேலன்ஸ் இல்லாமல் போயிடும். பேலன்ஸுக்காண்டி அந்த பக்கமும் சேர்க்கிறேன், சமனாக இருக்கணும். சரி, இப்போ நிறைவர்க்க கோவையாக எழுதி கொண்டு அது யாருன்னு கண்டுபிடிப்போம். இங்க யார் இருந்தா அவருடைய வர்க்கமாக எக்ஸ் வர்க்கம் பெறும். இதுல யார் இருந்தா அவருடைய வர்க்கம் எக்ஸ் வர்க்கம். என்ன இருக்கணுமெண்டா இங்க எக்ஸ் இருந்தா தான் எக்ஸினுடைய வர்க்கம் எக்ஸ் வர்க்கம். இதுல என்ன இருக்கணும், ரெண்டாவது உறுப்பு என்னன்றது இது இந்த ரெண்டாவது உறுப்பை வச்சு தான் சொல்லணும். இதுல இருக்கிற ரெண்டு பேரும் பெருக்கப்பட்டு ரெண்டால பெருக்கு எட்டு எக்ஸ் வரணும், சக எட்டு எக்ஸ். ஸோ இந்த எக்ஸ் பெருக்காட்டி சக எட்டு மட்டும்தான் வந்திருக்கு. இது இந்த ரெண்டு மடங்கு. ஸோ இதுல இருக்கிறத வேண்டியது அவற்றை பாதி, சக எட்டு இந்த பாதியான சக நாலு இருந்தா தான் ரெண்டாவது உறுப்பு எனக்கு சக எட்டுண்டு வந்திருக்கும். ஸோ சக நாலு இதுல சக நாலு இருக்கணுமெண்டா அதுக்கேற்ற ஆள் இதுல இருந்திருக்கணும். இவருடைய வர்க்கம் அங்கே இருந்திருக்கணும். இல்லாட்டி என்னால இவரை நிறைவர்க்க கோவையா எழுதிடலாம். இவற்றை வர்க்கம் என்ன, பதினாறு நான் சேர்த்ததால தான் இதை நிறைவர்க்க கோவையாக ஆக்க முடிஞ்சுது. பதினாறை சேர்த்து நிறைவர்க்க கோவையாக்கிட்டேன். ஆனால் இந்த பதினாறை சேர்த்ததுக்காக சமன்பாட்டுன்னு அந்த பக்கமும் பதினாறை சேர்த்து இருக்கணும், இல்லைன்னா சமன்பாடு பேலன்ஸ் இல்லை. சரி, அந்த பக்கம் சேர்த்து விட்டா இருபத்தஞ்சும் பதினாறும் நாற்பத்தி ஒன்று வந்துட்டோம். எங்களோட கேள்விக்கு சரியா வந்துட்டோம். இப்போ வர்க்கத்தை இங்கே அனுப்புகிறோம். வர்க்கம் இங்கே வந்தா வர்க்க மூலம் எக்ஸ் சக நாலு சமன் வர்க்க மூலம் நாற்பத்தொன்று. ஆனால் வர்க்க மூலத்தின் நேரும் பெறும் மறையும் பெறும். வர்க்க மூலம் கண்டு வர்ற விட எப்போதும் நேர்பெருமானம். ஆனால் எனக்கு தெரியும் நிறைவர்க்கம் பெறணும்னா அவற்றை நேரும் பெறும் மறையும் பெறும். அதனால தான் வர்க்க மூலம் கண்டு அது இந்த நேர்குறியையும் எடுத்துக்கொள்ள போகிறோம், மறைக்குறியையும் எடுத்துக்கொள்ள போகிறோம். வர்க்க மூலம் நாற்பத்தொன்றுக்கு பெருமானம் தந்திருக்கு. நம்ம கடுமை கடுமையாக யோசிக்க தேவையில்லை, எளிய வடிவம் எல்லாம் இல்லை. வர்க்க மூலம் நாற்பத்தொன்று இந்த பெருமானம் ஆறு தசம் நாலாம். ஆகவே எக்ஸ் சக நாலு சமன் பிளஸ் ஓர் மைனஸ் ஆறு தசம் நாலு.
சகனால சமன்பாட்டு அங்கே அங்கே அனுப்பினா எக்ஸ் சமன் பிளஸ் ஓர் மைனஸ் ஆறு தசம் நாலு சய நாலுன்னு வரும். இதில் சக எடுத்து ஒரு செயற்பாடு, சய எடுத்து ஒரு செயற்பாடு. சக எடுத்தா எக்ஸ் சமன் ஆறு தசம் நாலுல இருந்து நாலை கழிக்கணும், அது ரெண்டு தசம் நாலுன்னு வரும். இதுல கழித்தல் உங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கும் சிக்கல் வராது. ஆனா மைனஸ் எடுத்தால் எக்ஸ் சமன் மைனஸ் ஆறு தசம் நாலு மைனஸ் நாலு. இங்க வந்து கழித்தலா இருக்காது, அது ரெண்டு பேரும் ஒரே குறி சேர்த்தலா இருக்கும், கூட்டுப்படும். கூட்டுப்பட்டா பத்து தசம் நாலு, அதே குறி விடைக்கு வரும் மறை பத்து தசம் நாலு. இந்த விட பொருத்தமற்றது, இது பொருந்தாது. ஏன் பொருந்தாது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன் பொருந்தாதுன்னா நாங்கள் எல்லாருமே பட்டன்னு சொல்லுவோம், எக்ஸ் மறையில இருக்கலாது. ஆனா இங்க எக்ஸ் என்று ஏதாவது ஒரு பக்க நீளம் இருக்கா? சும்மா ஒரு விளக்கத்துக்காண்டி சொல்றேன் பிள்ளை, நீங்க எல்லாருமே சொல்றது நியாயம். எக்ஸ் மறையில இருக்காது என்று சொல்லிட்டு நீங்க பொதுவா குறியீடு கொடுக்கறது, இந்த கேள்வியை கண்டாலே கொடுக்குற குறியீடு என்ன? எக்ஸ் பெரிது பூஜ்ஜியம், ஆனா இது சிறிதா இருக்கு, அதனாடி பொருந்தாதுன்னு நீங்க எல்லாருமே சொல்லிட்டு போவீங்க. நான் சொல்றது சரிதானே பிள்ளைகள்? நீங்க முழு பிள்ளைகளும் இது பெரிது பூஜ்ஜியம் சார், ஆனா இதுல சிறிதண்டு இருக்கு, இது சின்னனா இருக்கு, அதனாடி பொருந்தாது. நான் சொல்றது சரியா? ஹலோ. ஓ, ஆனா உண்மையாக எக்ஸ் மறையாக இருக்கலாம்டா. எது காண இருக்கலாம்டா? மறை ரெண்டு காண இருக்கலாம். ஏன் என்று சொல்றேன்னு கவனிச்சுக்கொள்ளலாம். எங்களுக்கு பக்க நீளம்தான் மறையில இருக்கலாது, எக்ஸ் மறையில இருக்கலாதுன்ற ஒரு கட்டாயம் இல்லை. எங்களுக்கு பக்க நீளம்தான் மறையில இருக்காது. ஆனா எங்களுக்கு இந்த அந்தளவு தூரத்துக்கு தேவைப்படுற இல்லை. நான் சும்மா ஒரு மேலதிக விளக்கத்துக்கு சொல்றேன். இதுல இருக்கிறதுலேயே மிகவும் எக்ஸ் சார்பான பக்கத்துல மிகவும் நீளம் குறைந்த பக்கம் இது. ஸோ இது மறையில இருக்கலாது. எக்ஸ் ஆக ரெண்டு எனக்கு எப்பவுமே பெரிதாக இருக்கணும் பூஜ்ஜியத்தை விட. ஸோ எக்ஸ் தொடர்பான ஒரு சமநிலை கிடைக்கும். எக்ஸ் மறை ரெண்டை விட பெருசா இருக்கணும், பூஜ்ஜியத்தை விட இல்லை. எக்ஸ் ஆக ரெண்டு பூஜ்ஜியத்தை விட பெருசா இருக்கணும். நம்ம அதையும் எழுதி கொள்வோம். ஏனெனில் எக்ஸ் ஆக ரெண்டு தான் இருக்கிறதுலேயே மிகப்பெரிய பக்கம், அது பூஜ்ஜியத்தை விட பெரிதா இருக்கணும். ஆகவே எக்ஸ் எப்பவுமே மறை ரெண்டை விட பெரிதா இருக்கணும். இது மறை ரெண்டை விட சின்னன், அதையும் தாண்டி எங்கேயோ இருக்கு, மறை ரெண்டை விட சின்னன். ஆகவே இது பொருந்தாது. அப்படின்னு சொன்னா எக்ஸ் இந்த நீளம் என்ன? ஆகவே எக்ஸ் சமன் ரெண்டு தசம் நாலு அலகு இப்போ போட்டுக்கொள்வோம் சென்டிமீட்டர். ஆனால் எக்ஸை காண்றது கேள்வி இல்லை. எக்ஸை காண்டு அதையும் தாண்டி போகுது. எங்க வந்து நிக்குது? செவ்வகத்தகட்டின் நீளத்தை காண்க. நாங்கள் பொதுவான பிள்ளைகள் எக்ஸை கண்டு வேலை முடிஞ்சது போயிடுச்சு. நீளம் சமன் செவ்வகத்தின் நீளம், அது ஒரு கோவை, எக்ஸ் ஆக ஆறு. எக்ஸுக்கு பதிலாக நீங்கள் ரெண்டு தசம் நாலு அதோட ஆறை கூட்டினா ரெண்டு தசம் நாலோட ஆறை கூட்டினா எட்டு தசம் நாலு சென்டிமீட்டர். இப்போ தான் முழுமையாக சரி. புள்ளித்திட்டம் போடுறேன் பிள்ளைகள், புள்ளித்திட்டம் ரொம்ப இலகுவான எங்களுக்கு வரும்.
இதில் சமன்பாடு உருவாக்குறதுக்கு, அதாவது செவ்வகத்தின் பரப்பளவு நீளந்தர அகலம்ன்றதுக்கும் சமன்பாடை உருவாக்குறதுக்குமா சேர்த்து உங்களுக்கு இந்த வரியில் ரெண்டு மார்க்ஸ் இல்லது மூன்று மார்க்ஸ் கிடைக்கும். ரெண்டு வரி இல்லை ரெண்டு மார்க்ஸ் இல்லது மூன்று மார்க்ஸ் கிடைக்கும். எனக்கு ஸ்கீமை பார்த்து போடையில கிட்டத்தட்ட ஸ்கீமுக்காண்டி வருவேனா? Right, okay. அதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யலாம்னா இதை விரித்தெழுதி இந்த கோவையை கொண்டு வந்து இந்த வடிவத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு ரெண்டு மார்க்ஸ். மொத்தமாக சமன்பாடு உருவாக்குற ப்ரொசீஜருக்கே உங்களுக்கு நாலு இல்லாட்டி அஞ்சு மார்க்ஸ் கிடைக்கும். நிறைவர்க்க கோவை ஆக்க வேண்டிய உறுப்பை கண்டுபிடிச்சு அதை நிறைவர்க்க கோவை ஆக்கி எடுக்கிறதுக்கு ரெண்டு மார்க்ஸ். நிறைவர்க்க கோவை ஆக்க வேண்டிய அதுக்கு பிறகு வர்க்க மூலம் வர்க்கத்தை இங்கால அனுப்பி வர்க்க மூலமாக்கி அந்த வர்க்க மூலமாக்கி இந்த கோவை வடிவத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு ஒரு ரெண்டு இல்லாட்டி மூன்று ரெண்டு மார்க்ஸ் கொடுக்கலாம். ரைட்டா? ஸோ நாங்கள் இது வரைக்கும் எட்டு மார்க்ஸ் கொடுத்துட்டோம். அதை வச்சு எக்ஸை கண்டுபிடிச்சு, ரைட்டா, அதை வச்சு நாங்கள் எக்ஸை கண்டுபிடிச்சு அந்த செவ்வகத்தின் நீளத்தை கொடுக்கறதுக்கு மொத்தமாக ரெண்டு மார்க்ஸ். செவ்வகத்தின் நீளம் கொடுக்காட்டி உங்களுக்கு ஒரு மார்க்ஸ் கழியும், சில நேரம் ரெண்டு மார்க்ஸும் கழியும். அது ஒரு ஸ்கீமை பொறுத்து. பொதுவாக நான் ஸ்கீமுக்காண்டி வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பத்துக்கு உங்களுக்கு இந்த இருபடி சமன்பாட்டு கேள்விக்கு உங்களுக்கு எத்தனைன்னு போடுங்க. விளங்குதோன்றதை சொல்லணும் எனக்கு. நீங்கள் விளங்குதோ விளங்கலையோன்றதை சொல்லுங்க. உங்களுக்கு எத்தனை வந்தது பத்துக்கு?